முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருள்வாக்கின் பொழுது அருளாளர்கள் பிடிக்கின்ற சுருட்டு அருந்தக்கூடிய மதுபானத்தினால் அருளாளர்களினுடைய உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் நிகழாதா என்று கேட்டால், ஆம், எந்த ஒரு பாதிப்பும் நிகழாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக எவ்வாறு தீச்சட்டி, பூக்குழியல் போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய அடியார்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் நிகழாமல் இருக்கின்றதோ, அதே போல்தான் அருள்வாக்கின் பொழுது அருந்தக்கூடிய மதுபானத்தினாலும் பிடிக்கின்ற சுருட்டினாலும் எந்த ஒரு பாதிப்பும் அருளாளர்களுக்கு நிகழாமல் இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு துணை கேள்வியாக, எதனால், என்ன காரணத்தினால் அருளாளர்கள் அருள்வாக்கின் பொழுது பிடிக்கின்ற சுருட்டோ அருந்தக்கூடிய மதுபானமோ அல்லது தீச்சட்டியின் பொழுதோ அல்லது பூக்குழியலில் இறங்கும் பொழுதோ எந்த ஒரு பாதிப்பும் நிகழாமல் இருக்கின்றது என்று கேட்டால், அருளாளர்கள் தனது ஆத்ம பலத்தையும் மனோபலத்தையும் இறை சிந்தனையோடு தர்ம சிந்தனையோடு இறை வழிகாட்டக்கூடிய அந்த வழியில் நடக்கின்ற காரணத்தினால் அந்த இறை அருளானது அருளாளர்களை பாதுகாக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, சாதாரணமான அன்பர்கள் இது போன்ற விஷயங்களை கையாள்வதற்கும் அருளாளர்கள் இது போன்ற விஷயங்களை கையாள்வதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றது என்பதையும் அடியார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தற்போதைய உள்ள நவீன காலத்திலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சித்தர்களும் இது போன்ற வஸ்துக்களை கையாண்டு இருக்கின்றார்கள். ஆக அந்த வஸ்துக்களால் அந்த சித்தர்களுக்கும் எந்த ஒரு தீங்கும் நிகழாமல் அடியார்களுக்கு நல்லதொரு நல்வழியை காட்டுகின்றார்கள் என்பதையும் நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் சாதாரணமான மனிதர்கள் அதை அவ்வாறே கையாள மாட்டார்கள் என்பதாலும் நாம் அதை அவ்வாறு கையாளாமல் இருந்தால் அத்தனையும் நன்மையாக நடக்கும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம முனீஸ்வரம் நம சிவாய.